அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோன்னா best detox water பார்க்க போகிறோம். இது நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி போட்டு குடிச்சிடுவேன். என்னென்ன சேர்த்துருக்கேன்றது பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி வேர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு நாலஞ்சு அப்படியே பிச்சு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், பசுமஞ்சள், பீட்ரூட் தண்டு இது எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இதெல்லாம் நீங்கள் நசுக்கி கூட போடலாம், நான் அப்படியே போட்டிருக்கேன். இந்த தண்ணியை நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்ததும் வடிகட்டி ஒரு சொம்போ இல்லை ஒரு டம்ளர் தண்ணியோ நீங்கள் குடிச்சிட்டு அப்புறம் நீங்கள் எது வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி ஆஃபீஸ் போகையிலையோ ஸ்கூல் போகையிலையோ காலேஜ் போகையிலையோ ஒரு பாட்டிலில் ஊற்றி எடுத்துகிட்டு போங்க. இது ஃபுல் டேவும் நல்லா தான் இருக்கும், கெட்டு போகாது. எப்போல்லாம் தாகம் எடுக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த தண்ணியை குடிங்க. உங்களுக்கு எப்போ வந்து ப்ளெயின் வாட்டர் குடிக்கணும்னு தோணுதோ அப்போ வந்து ப்ளெயின் வாட்டர் குடிக்கலாம். நான் ஒரு லிட்டர் கிட்டே இந்த மாதிரி ஊற்றி வச்சுப்பேன். இந்த தண்ணி காலி ஆகிற மட்டும் இந்த தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ப்ளெயின் வாட்டர் எடுத்துப்பேன் நான். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.